NARPAVI யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகன் யுகம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு யூடியூப்ல எங்க ஓபன் பண்ணாலும் எல்லாருமே முருகனை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. முருகன் வழிபாடு சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்மளோட அதாவது நம்மளோட முன்னோர்கள் செய்த நல்ல வழிபாடு, சிறப்பா பண்ணுங்க எல்லாரும். இதுல குறிப்பா வந்து சிலை வச்சு வழிபாடு பண்ணலாமா, வேல் வச்சு வழிபாடு பண்ணலாமா, போட்டோ வச்சு வழிபாடு பண்ண பல சந்தேகங்கள் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, சிலை வைக்கிறத தவிர்த்துருங்க. வாய் ஏன்னா அது வந்து பரா பாரம்பரியமா செய்யணும், கரெக்டா பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னா ஒரு விருந்தாளிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு பட்னி போடுற மாதிரி ஆயிரும். அதனால சிலை வைக்கிறத தவிர்த்துருங்க. என்னால முடியும் அப்படிங்கிறவங்க குறிப்பிட்ட சைஸ்ல ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மேல பெருசா வைக்காதீங்க. உங்களோட உங்க குடும்ப தலைவரோட இந்த கட்ட விரல் அளவை விட கொஞ்சம் சின்னதா வச்சுக்கோங்க. கரெக்டா பூஜைகளை பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதீங்க. அதனால சிலைகள் வைத்தா ஆகம விதிப்படி அதுக்கு அபிஷேகங்கள், அதுக்கு பிரசாதங்கள் எல்லாம் வைக்கணும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை பரா ப்ராப்பரா பண்றவங்கன்னா தாராளமா வைக்கலாம். அது போல வச்சுட்டு நீங்க வந்து சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அடுத்த லெவல் போகணும், இந்த மாதிரி எந்த கோரிக்கைகள் இருந்தாலும் வெள்ளி செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழ நைவேத்தியம் அந்த முருகனுக்கு வச்சு, பிளஸ் வந்து நீங்க வந்து சிறுவாபுரி முருகன் பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு பதிகம் பாடல் இருக்கு, அல்லது புக்கு கூட கிடைக்கும். சிறுவாபுரி முருகன் பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் புக் இருக்கு. அந்த புக்கு வச்சும் நீங்க படிக்கலாம். புக்கு கிடைக்காதவங்க நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கலாம். அதுவும் எனக்கு முடியாது அப்படின்னு சொன்னா நீங்க யூடியூப்ல சிறுவாபுரி முருகன் பதிகம் இருக்கு, அந்த பாடலை ஒவ்வொரு நாளும் வீட்டுல போட்டு கேளுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட மனசுல உள்ள தோல்விகள், பயங்கள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாவற்றையும் வெளியேற்றிடும். அந்த இடத்துல நல்ல ஒரு நேர்மறையான ஒரு மனநிலைக்கு, நல்ல ஒரு தூய்மையான மனநிலைக்கு நீங்க வரும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் நீங்க வைக்க முடியும். அதனால இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளும் ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு பழம் வச்சு முருகனோட போட்டோவுக்கு முன்னாடியோ முருகனோட சிலைக்கு முன்னாடியோ வச்சுட்டு இந்த சிறுவாபுரி முருகன் பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.